வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அறுபடை வீடு வாழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் மூன்றாம் தலமான பழனி தலத்திலிருந்து போத கந்து போத கந்தரு கோவே நமோ நம என தொடங்குவது. இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். போத கந்தரு கோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, பூதலந்தனை ஆழ்வாய் நமோ நம, பணியாவும் பணியாவும் போத கந்தரு கோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, பூதலந்தனை ஆழ்வாய் நமோ நம, பணியாவும் பணியாவும் போடுகின்ற பிரானே நமோ நம, வேட தங்கொடி மாலா நமோ நம, போதவன் புகழ் சுவாமி நமோ நம, அரிதான அரிதான போடுகின்ற பிரானே நமோ நம, வேட தங்கொடி மாலா நமோ நம, போதவன் புகழ் சுவாமி நமோ நம, அரிதான அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம, ஞான பண்டித நாதா நமோ நம, வீர கண்டை கொள்தாளா நமோ நம, அழகான அழகான வேத மந்திர ரூபா நமோ நம, ஞான பண்டித நாதா நமோ நம, வீர கண்டை கொள்தாளா நமோ நம, அழகான அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீர கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய் அருள் தாராய் மேனி தங்கிய வேலே நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீர கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய் அருள் தாராய். பாத கஞ்செரி சூராதி மாடவே கூர்மை கொண்ட இலாலே போராடியே பார அண்டர்கள் வானோடு சேர்தர அருள்வோனே.
அருள்வோனே.
பாத கஞ்செறி சூராதி மாளவே கூர்மை கொண்டையிலாலே போராடியே பார அண்டர்கள் வானோடு சேதர அருள்வோனே.
அருள்வோனே.
பாதி சந்திரனே சூடுமேனிய சூழ சங்கரநாகித நாயக பாரதின் புயமே சேரு சோதிய கையிலாய.
கையிலாய.
பாதி சந்திரனே சூடும் மேனிய சூழ சங்கரநாகித நாயக பாரதின் புயமே சேரு சோதிய கையிலாய.
கையிலாய.
ஆதி சங்கரநாபாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி.
அபிராமி.
ஆதி சங்கரநாபாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி.
அபிராமி.
ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமலம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
பெருமாளே.
ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமலம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. மொழி தங்கிய வேலே நமோ நம. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. வீரல் கொண்ட விசாகா நமோ நம. அருள் தாராய்.
அருள் தாராய்.
தங்கிய வேலே நமோ நம. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. வீரல் கொண்ட விசாகா நமோ நம. அருள் தாராய்.
அருள் தாராய். அருள் தாராய்.